தனியார் செய்ய வேண்டிய மது விற்பனையை அரசாங்கம் செய்து, மருத்துவமனை எடுத்துக்கங்க, கல்வியும் சுகாதாரம் தானே மக்களுக்கு அடிப்படை. இதே சென்டர் பாயிண்ட்ல இருந்து நீங்க பத்து கிலோமீட்டருக்கு போங்க, எத்தனை தனியார் மருத்துவமனை இருக்கு, அரசு மருத்துவமனை என்ன இருக்கு பாருங்க. அதே ராயப்பேட்டை, அதே கீழ்ப்பாக்கம், அதே ஜிஹெச், அவ்வளவுதான். தனியார் மருத்துவமனை பாருங்க, எண்ணிக்கையில் ஐம்பது இருக்கும், ஐம்பது இருக்கும். அதே தான் கல்வியில் இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழை கட்டாய பாடமாக்கணும் பிரதமர் சொல்றாரு. தமிழே கற்காம ஒரு மாணவன் பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு தமிழ்நாட்டில் வெளியே வர்றான். அந்த சமுதாயத்தை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா. இதை மோடி சொல்றாரு, இதை நீங்க செய்யக்கூடாதா? தமிழை கட்டாயமாக்கணும் பிரதமர் கெஞ்சுறாரு, அதை நீங்க செய்யக்கூடாதா? அதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சு இருமொழி, மும்மொழி, செம்மொழி, கனிமொழின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துறது தானே திராவிட மாடல் அரசோட வேலை. நீங்க தான் நீட்டுக்கு அவங்கெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க, ஏழைப்பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு திருப்பி திருப்பி அதை தானே சொல்றீங்க. எல்லாத்துலையும் அவங்க முன்னேறிடுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க. இப்படித்தான் சொல்லி சொல்லி காமராஜர் காலத்தில் போட்ட விதையை இன்னும் வளர விடாம தடுத்து தடுத்து கல்வியெல்லாம் வியாபாரமாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவ்வளோ தனியார் பள்ளிகள் இருந்ததா? இத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இருந்ததா? ஏறத்தாழ அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தவிர மற்ற ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை போய் பாருங்கள், நான் சொன்ன விஷயம் இருக்கா இல்லையான்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஒரு பரீட்சை வச்சா பொதுவான தலைப்பு கொடுத்து கட்டுரை எழுத சொல்கிறாங்க. நம்ம ஒரு மரம் எப்படி வளர்கிறது, அதனால் என்ன பயன் என்று தலைப்பு தான் கொடுப்பாங்க, அவன் எழுதுவான். ஆனால் இங்கே இருக்க மாணவனுக்கு அந்த மரம் எப்படி விதைக்கிறோம், எப்படி செடியை ஊன்றோம், எப்படி தண்ணி ஊற்றுறோம், எப்படி உரம் வைக்கிறோம், அது எப்படி வளர்ந்து காய்கனி கொடுக்கணும், பாடத்திட்டத்தை கொடுக்குறோம். நாலு பக்கம் உள்ள பாடத்தை படிச்சுட்டு பதில் எழுதுறாரு. அவர் படிக்காம தேடுறாரு. தேடல் தேடல் தேடல். ஒரு மரம் எப்படியெல்லாம் முளைக்கும், எப்படி காய் கழிக்கும், எப்படி பழம் தரும்னு அவர் தேடி பதில் எழுதுறாரு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? எதுக்கு எடுத்தாலும் உடனே அப்துல் கலாம் ஐயா அவர்களையும் பெரிய தலைவர்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க இன்னைக்கு எத்தனை பேர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறா? இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் நம்ம கொடுக்காட்டி நீட்டில் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் டாக்டர் ஆகிருக்க முடியும்? ஆரம்ப காலம் மட்டும்தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் எம்பிபிஎஸ் ஆனாங்க. இன்னைக்கு எண்ணூறு பேர் எழுநூறு பேர் ஆகுறாங்க. ஆனாலும் ஏன் அந்த வாய்ப்பை கொடுக்குறோம்? அவங்களுக்குள்ள தகுதி இவ்வளவுதான் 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 சொல்லி நம்ம தான் அவங்கள தாழ்த்தி வைக்கிறோம், நம்ம தான் அவங்க மட்டப்படுத்துகிறோம். தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்த சென்டராக வச்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் போங்க, ஐம்பது தனியார் பள்ளி இருக்கு, அஞ்சு அரசு பள்ளி இருக்கு. எவ்வளவு அவங்க வேரூன்றி வளர்ந்துருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரும்பான்மை மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் தனியார் மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் கொடுக்காம நீங்க பொய் சொல்றீங்க, ஏமாத்துறீங்க, பித்தலாட்டம் பண்றீங்க தான் நோக்கம். நான் சொல்றது இல்லையா இல்லையா நீங்க சிபிஎஸ்சியில் போய் பாருங்க. அவர் எப்பவுமே அப்படி தானே சொல்லுவாங்க, இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு. அவங்க நடத்துகிற ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி கொள்கை, அவங்க நடத்துகிற ஸ்கூல்லெல்லாம் பலமொழி கொள்கை. இதை தலைவர் கேட்டதுக்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. முதலமைச்சர் முதல் திருமாவளவன் பெயரில் இருக்கிற ஸ்கூல் வரை, விஜய் அவர்கள் நடத்துகிற ஸ்கூல் வரை எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டார். ஒருத்தருமே விளக்கம் சொல்ல, பதில் சொல்லலை.
அப்புறம் உங்கள் நீங்கள் மட்டும் இருமொழி கொள்கைங்கிறது நீங்கள் பேசுவீங்க, ஆனால் உங்களுக்கு பின்னாடி ஸ்கூல் நடத்தும் போது மும்மொழி கொள்கையில் ஸ்கூல் நடத்துவீங்க. அப்போ இருமொழி கொள்கையில் படிக்கிற ஏழை மாணவர்கள்லாம் அவங்க மாற்றத்தை பார்க்க வேண்டாமா? நான் சொன்ன தேடல் வேண்டாமா? கற்றல் மேம்பாடு வேண்டாமா? இந்த மும்மொழி இருமொழியை மட்டும்தான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கா? அவங்களுக்கு எவ்வளோ வளர்ச்சி இருக்குது? மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல அவங்களுக்கு ஒரு தகுதியை நிர்ணயித்து அந்த தகுதியின் அடிப்படையில் அவங்களுடைய கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பார்க்கறது தப்பா? ஒன்பதாவதுலேருந்து தொழிற்கல்வி கொடுக்கறது தப்பா? வெளிநாட்டில் படிக்க போகிறோமே, அந்த யூனிவர்சிட்டியில் இங்கே வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும், நீ அங்கே போய் படிக்க வேண்டாம், அந்த பள்ளிக்கூடம் இங்கே வந்து படிக்கணும், அந்த யூனிவர்சிட்டி இங்கே இருக்குன்னு சொல்கிறது தப்பா? நீ ஆக்ஸ்போர்டுக்கு போக வேண்டாம், ஆக்ஸ்போர்ட் சென்னையில் பிரான்ச் ஓப்பன் பண்ணு, எங்கள் மாணவர் இங்கே படிக்கட்டும், நான் ஏன் டாலர் செலவழிச்சு அங்கே போகணுன்னு கேட்குறாங்க, அது தப்பா? சரி, நீ ஒரு யூனிவர்சிட்டி இங்கே திறக்கிறியா, எங்கள் யூனிவர்சிட்டி ஓ நாட்டில் ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்கிறது தப்பா? First second year third year மூணு வருஷம் டிகிரி படிக்கிறோம். Second year degree completed complete பண்ணிட்டு ஒரு பொண்ணு வெளியே போகிறா, அவளுக்கு செகண்ட் இயர் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புன்னு சொல்கிறது தப்பா? அரசு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் அளவுக்கு எங்க எழுபத்தி எட்டாயிரம் பஸ் ஓடுதுங்க தனியார் பள்ளிக்கூடத்துக்கு. எவ்வளோ bus? Seventy eight thousand bus ஓடுது. யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எத்தனை பஸ் ஓடுது? அந்த மாணவர்களை இலவச பஸ்ஸை கொடுத்து பிதுங்கி இறங்கி நடக்க முடியாமல் தொங்கிட்டு போயிட்டு இருக்கான் நம்ம பிள்ளை. ஆனாங்க எழுபத்தெட்டாயிரம் பஸ்ஸில் தனியார் பள்ளி மாணவர்கள் படிக்க போயிட்டு இருக்கான். எவ்வளவு நம்ம அவங்களை தாழ்த்தி வச்சிருக்கீங்க? கேட்ட தாழ்த்தி வைக்கிறது அரசு. கல்வியை வியாபாரமாக்கி தனியார் செய்ய வேண்டிய மது விற்பனையை அரசாங்கம் செய்து, மருத்துவமனை எடுத்துக்கங்க, கல்வியும் சுகாதாரம் தானங்க மக்களுக்கு அடிப்படை. இதே சென்டர் பாயிண்ட்ல இருந்து நீங்க பத்து கிலோமீட்டருக்கு போங்க, எத்தனை தனியார் மருத்துவமனை இருக்கு, அரசு மருத்துவமனை என்ன இருக்கு பாருங்க. அதே ராயப்பேட்டை, அதே கீழ்ப்பாக்கம், அதே ஜிஹெச், அவ்வளவுதான். தனியார் மருத்துவமனை பாருங்க, எண்ணிக்கையில் ஐம்பது இருக்கும், ஐம்பது இருக்கும். அதே தான் கல்வியில் இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழை கட்டாய பாடமாக்கணும் பிரதமர் சொல்றாரு. தமிழே கற்காம ஒரு மாணவன் பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு தமிழ்நாட்டில் வெளியே வர்றான். அந்த சமுதாயத்தை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா. இதை மோடி சொல்றாரு, இதை நீங்க செய்யக்கூடாதா? தமிழை கட்டாயமாக்கணும் பிரதமர் கெஞ்சிறார், அதை நீங்க செய்யக்கூடாதா? அதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சு இருமொழி, மும்மொழி, செம்மொழி, கனிமொழின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அழைச்சிட்டு போகிறது இதெல்லாம் வழக்கமாக எல்லா இடத்துலையும் மாறி மாறி மியூச்சுவலாக பண்ணுறதாம்மா. நீங்கள் அன்பில் பொய்யாமொழிட்ட இதை கேளுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் மூணாவது தமிழ் படிக்காமல் ஃப்ரெஞ்சு படிக்கிறாரு, அதை போய் கேளுங்கம்மா.
இல்ல, அது கேட்டதுக்கு அவர் ஆன்சர் பண்ணிட்டாரு.
என்ன அது அது தெரியாமல் சின்ன பையன் ஏழாவது படிக்கிறான் ஏதோ சொல்லிட்டா அப்படின்னு.
இல்ல, அவர் புதுசா கூட ட்ரை பண்ணி பார்க்க ஆசைப்பட்டாரு. ஆனா அவர் தமிழ் இதுதான்.
இல்லை, அதுதானே ட்ரை பண்ணி என் பிள்ளைங்க பார்க்கட்டும், ஏழை பிள்ளைங்க. உன் பிள்ளை தான் பார்க்கணுமா? என் பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த ஏழை குழந்தைகள் படிக்கிறேன். உங்கள் திட்டப்படி அவங்க ஒன்றத்துக்கு லாயக்கு இல்லை, அவங்க படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, மத்திய பாடத்திட்டத்தில் படிக்க முடியாதுன்னு சொல்லி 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 ஏமாத்துறீங்களே. அவன் பிள்ளை ஒரு பிரெஞ்சு படிக்க ஆசைப்பட மாட்டானா? எங்கெங்க போவான்? அதுலேயும் ஏழை மக்கள் ஒரு அஞ்சு பெர்சன்ட் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அடமானம் வச்சு நகை நட்டை விற்று பிள்ளைகளை கூட அங்கே ஆசையாக படிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறாங்களே, அதே கல்வி இங்கே கொடுத்தா அவங்க அப்படி போய் கஷ்டப்படுவாங்களா?
ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்கம்மா அதெல்லாம்.
சார், மும்மொழினாலே வந்து பாஜக ஹிந்தி
எத்தனை ஐம்பது பேர் தான் போய்
என்னம்மா
திணிப்பு.
ஒரு ட்ரிப்பில் எத்தனை பேர் கூட்டு போனார் மலேசியாவுக்கு சொல்லுங்கள்?
சொல்லுங்கம்மா.
எத்தனை பேர் கூட்டு போனார் சொல்லுங்கள்?
அண்ணா சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லுங்கம்மா.
Second visit, first visit last year போனார் ஐம்பது பேர், இந்த வாட்டி ஐம்பது பேர்.
என்னம்மா கேட்டிங்களா?
இவங்க ஐம்பது பேரும் எந்த ஹோட்டலில் தங்கினாங்க? மகேஷ் பொய்யாமொழி ஃபஸ்ட் டைம் எந்த ஹோட்டலில் தங்கினாருன்னு சொல்லுங்கள். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினார், இவங்க வந்து சிங்கிள் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினாங்க.
சொல்லுங்கம்மா,
அது கேளுங்க நீங்கள்.
கேளுங்கம்மா. ஏதோ கேட்க வந்தீங்களா?
அவர் எந்த ஹோட்டலில் தங்கினார்? அவர் இவர் பென்ஸ்
நீர்
சார், அது வந்து எந்த ஹோட்டல்ல தங்குறாங்க
காரில் போனார் ஏர்போர்ட்டில், இந்த கேஎல்ஏ ஒன்றில் பென்ஸ் காரில் போனார். அவன் சாதா பஸ்ஸில் கூட்டு போனார்.
சார்? அது வந்து பாப்புலேஷன் ரீதியா வசதி தானே சார்.
டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறீங்களா அன்பில் மகேஷ் உதாரணம் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா?
நீங்க வந்து
நீங்கள் நீங்கள் எத்தனை லட்சக்கணக்கான பேர் கூட்டு போனாங்களா ஃபாரினுக்கு அவங்க?
ஆமா
ஏம்மா ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் ஐம்பது பேரை கொண்டு போகிறது பெரிய விஷயம் இல்லைம்மா. அவர் பையன் பிரெஞ்சு படிக்கிறான், மற்ற பையனுக்கு ஒன்றும் கிடைக்கலங்கிறதாம்மா இப்போ கேள்வி. அதுதான் பதில். இப்போ
சார், இப்போ பாஜக வந்து ஹிந்தியை தான் வந்து மும்மொழி அஹ், கொள்கை திட்டத்துல வந்து மெயினா அது கொண்டு வரணும்னு இது சொல்றாங்கல்ல. நீங்க சொல்றது வந்து அஹ், நம்மளுடைய அஹ், தெலுங்கு போன்ற மொழிகளும் நாங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த விஷயத்தை உடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஹிந்தி எங்களுடைய அஹ், ம- முக்கியமான கோரிக்கை கிடையாது அப்படிங்கிற
இங்கம்மா இந்தி இந்திங்கிறது இன்னும் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாரும் குறிச்சிக்குங்க. பல மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க. கட்டாய கல்வி சட்டத்தில் படிக்கிற இருபத்தஞ்சி பர்சன்ட் மாணவர்களும் இந்தி உள்பட பல்வேறு மொழி படிக்கிறாங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, உற்பத்தி ரீதியாக இந்தி வந்து இங்கே கலந்தாச்சு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கள் வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் கூட ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கையில் இந்தின்னு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் ஒரு கோடி பரிசுன்னு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு சமூகத்தில் ஒரு மொழியை வந்து ஒழிக வாழ்கன்னு சொல்கிறதே குற்றம். நீங்கள் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா திமுகவினர் இந்தி ஒழிக அப்படின்னு விமான நிலையத்தை வரும்போது எழுதுறாங்க. ஒரு மொழியை வாழ்கன்னு சொல்ல வேண்டாம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போய் இந்தி எது இங்கிலீஷ் எதுன்னு தெரியாமல் அழிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அழிக்கிறதெல்லாம் கைது நடவடிக்கை வந்து வழக்கு போடவும் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாங்க. போய் அழிக்கும் போது, கடைகள் அழிக்கும் போது மக்கள் கேட்குறாங்க, எங்க உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, உலகம் எவ்வளோ மாறிட்டு இருக்கு, இப்போ போய் இதை அழிச்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுனால பல பேர் பெயிண்ட் டப்பா திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பெயிண்ட் டப்பா அரசியெல்லாம் இனிமேல் எடுபடாது. ஒரு சமூகத்தினுடைய மாற்றத்தில் எல்லா மொழியும் எல்லா இடத்துக்கும் போகும். இன்றைக்கு இங்கே இருக்கிற வியாபாரிகளில் பானிபூரி விற்கிறவர் இங்கே கூலி வேலைக்கு வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் ஹிந்தி படித்தாங்க, வேலை கிடைக்கலையான்னு நம்ம திருமா போன்ற தலைவரெல்லாம் கேட்குறாங்க. இங்கே இருக்கிற டிஜிபி சங்கர்ஜிகாலிருந்து ஏறத்தாழ நூற்றி நாற்பது போலீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு மற்றும் கலெக்டர்ஸ் இங்கே வட இந்தியாவிலேருந்து தானே இருக்காங்க. அப்போ எதை எதை ஒப்பிடுறதுலாம் இல்லை, அரசியலுக்கு கண்ணை மூடிட்டு எதிர்க்கணும். இந்த பாவத்தை பழிய பாஜக செய்யுதுன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை செய்யணும். மக்கள்கிட்ட இது எடுபடாது அப்படிங்கிறது தான் அந்த பேர் இயக்கமாக. நீங்கள் சொல்கிறது எப்படி உடைக்க போகிறோன்னு சொன்னீங்க பாருங்களா, அந்த உடைக்கிறதுக்கு தான் இந்த பேர் இயக்கம், இந்த கையெழுத்து இயக்கம்.
சார், தொகுதி மறுசீரமைப்பு இதுக்கு வந்து அதிமுகலையும் கலந்துக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய விமர்சனம் என்ன?
யார் வேணாலும் கலந்துக்கிட்டோமா? எப்போ தொகுதி மறுசீரமைப்பு அமைக்க போகிறோம் அப்படிங்கிறது மத்திய அரசு எதுவுமே அறிவிக்கலை. மறுசீரமைப்புங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டில் பல முறை கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வரப்பட்டு அது ஒத்தி வைக்கப்பட்டது. அது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில், மக்கள் தொகையின் அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த மாதிரி வரப்போகுதுன்னு நமக்கே தெரியாது. இருட்டை பார்த்துட்டு இருட்டுக்குள்ளே போகாத, அங்கே பேய் இருக்குது பூதம் இருக்குங்கிற மாதிரி திமுக சொல்லிட்டு இதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் லீட் லிமிட்டேஷனை பற்றி விவாதிக்காம டெய்லி படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கு. டெய்லி படு படுபாதக கொலைகள், சகோதர குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உள்பட ஒரு பாவத்துக்கு கற்பழிப்புக்கு உள்ளாகக்கூடிய, பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடிய தமிழகம் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க. இதை வந்து அவங்க விவாதிக்கணும் அனைத்து கட்சி கூட்டத்தில். எங்க போனால் காவல்துறை சேர்ந்த சகோதரிகள்கிட்ட கூட நகையை பறிக்கிற அளவுக்கு இன்றைக்கு துணிச்சலாக இறங்கிட்டாங்க. ஒரு குற்றம் நடக்குது, இன்றைக்கு எல்லாம் கண்டிக்கிறாங்க, அடுத்த நாள் அதே குற்றம் நடக்குது. கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ளக்குறிச்சியில் எங்கள் தலைவர் ட்வீட் பண்ணியிருக்காரு, விடுதலை ஜாமீன்ல வந்தவன் மறுபடியும் சாராய வித்து மறுபடியும் ஒருத்தன் செத்துருக்கான். அப்படி என்ன கண்காணிக்கிறீங்க? அதை பற்றி இவங்க முதல்ல விவாதிக்கணும். தமிழ்நாட்டில் தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதையுமே நாங்கள் செய்யலை, எதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு அவங்க கேட்டு அதை பற்றி அனைத்து கட்சி கூட்டம் போடணும். கர்நாடகாவுக்கு கடிதம் எழுதணும், ஆதரவு கொடுத்துட்டாங்க. தெலுங்கானாவில் ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. தெலுங்கானாவில் தாய்மொழி கட்டாயம் கொண்டு வந்துட்டாங்க, நீங்க கொண்டு வாங்க, அதை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசுங்க. கர்நாடகாவில் மேகதாது கட்டியே தீரும்னு சொல்றாரு, அதை கண்டிச்சு பேச வேண்டியவர் கர்நாடகத்தை கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, அவங்க எப்படி நமக்கு பயப்படுவாங்க? கேரளாவை பினராயி விஜயன்ல முல்லைப்பெரியார் அணை நீர்மட்டத்தை குறைக்க சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்களே சுப்ரீம் கோர்ட்டில் போய், அதை கண்டிச்சவர் என்னைக்கா பேச சொல்லுங்க. இவங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம் வேணும் திமுகவுக்கு. ஏற்கனவே இண்டி கூட்டணி இந்த விஷயத்துல செதறி போய் கிடக்கு. ராகுல் காந்தி இது வரைக்கும் கருத்து சொல்லியிருக்காரு அந்த விஷயத்துல? சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை இங்க இருக்கிறவங்க வேணா திமுக சீட்டு வாங்குறதுக்காக ஜால்ரா போடுறதுக்காக என்ன வேணாலும் ஆமா ஆஹா ஓஹோ வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு பேசலாம். ஆனா இந்த மும்மொழி என்பது ஏறத்தாழ அறுபது சதவீத மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நாற்பது சதவீதம் எந்த மாணவர்கள்? ஏழை மாணவர்கள். சர்வே எடுங்க, இந்த ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்க எத்தனை பேர் பொறியியல் கல்லூரியில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பதவிக்கு போகிறாங்க, வேலை கிடைக்குது, அதை நீங்கள் கணக்கெடுங்க. எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க? தமிழ்லையும் எழுதலாம் பரீட்சை, தமிழ்லையும் நீட் எழுதலாம், தமிழ்லையும் ஐஏஎஸ் எழுதலாம். எத்தனை பேர் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறாங்க? அந்த கணக்கை பார்த்தா இன்னும் படுபாதகமான செயல் இந்த திமுக திராவிட மாடல் அரசு. அந்த பாவம் பள்ளி மாணவர்களை வஞ்சிப்பதெல்லாம் வெளியே தெரியும். ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக காத்திருக்காங்க. இவ்வளவு அமௌண்ட்டு கொடுத்தா தான் தருவேன்னு சொல்றதா தகவல்.
இதுக்குன்னு யாரோ முத்துக்குமார்னு ஒரு அன்பில் பொய்யாமொழியோட நண்பர் இங்கே த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு ஒரு கடையை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தான் எல்லா பொருளும் வாங்கணும். என்ன டீலு அதை பார்க்கணும். எங்கள் தலைவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார் என்ன டீலுன்னு. செய்கிறதெல்லாம் பித்தலாட்டம் போய் இதை மறைக்கிறதுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கு, மடைமாற்றம் செய்வதற்கு மும்மொழி மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், இவங்க பேச்சு எடுபடாதுன்னு சர்வே வந்த பிறகு டீலிமிட்டேஷன் போயிட்டார். இதுதான் இன்னைக்கு இருக்கிற உண்மை.
இப்ப தொடர்ந்து திமுக மத்திய அரசுக்கு எதிராகவே செயல்பட்டு வருது.
தம்பி,
தொடர்ந்து தமிழகத்தை சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எதிர்கட்சிகள் குறி வைக்கிறீங்க. அப்ப ஏன் முன்னூத்தி அறுபத்தி ஆறு பயன்படுத்தாம இருக்கீங்க?
காங்கிரஸ் மாதிரி பயன்படுத்துன்னு சொல்கிறீங்களா? காங்கிரஸ் இரண்டு முறை திமுகவை முந்நூற்றி ஐம்பதாயிரம் பயன்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஜனநாயக உரிமையை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டு கட்சி எம்பிகளும் அரசியலமைப்பு சட்டம்னு ஒரு டைரியை வச்சுட்டு நாடாளுமன்றம் சுற்றி சுற்றி வர்றாங்க. ஆனால் அவங்க தான் அவங்கள ரெண்டு முறை ஆட்சி கவிழ்ப்பு நடத்துனாங்க. சரிதானா? முந்நூற்றி ஐம்பத்தாறு பயன்படுத்தும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க, இப்ப சட்டம் ஒழுங்குன்னு சொல்றீங்க எல்லாருமே எதிர்கட்சிங்க. ஏன் அப்ப ஏன் மத்திய அரசு இதை?
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்குல்ல. அதுக்குள்ள விஷயங்களை மாநிலத்தினுடைய மக்களுக்கு அமைதிக்கு மிகப்பெரிய குந்தகம் வந்தால் அதை பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு தானே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது முந்நூற்றி ஐம்பத்தாறு. அதை நம்ம செய்வோம் செய்ய மாட்டோம்னா நாங்கள் நாங்கள் இங்கே இருக்கிற தலைவர்கள் கராத்தே, நான், சுமதி, நாங்கள்லாம் சொல்ல முடியாதுல்ல. அது அது மத்திய அரசு, மாநில அரசு, கவர்னர் சம்மந்தப்பட்ட விஷயம். பாஜக அதை பற்றி பேச முடியாது.